நான்கு நூலாக வெளியிட்டிருந்தால் நன்கு சிறப்பாக இருக்கும். காரணம், ஈஸ்வரமூர்த்தி கூட ஒரு புத்தகத்தை போட்டிருக்கலாம். அவர் சற்றேறக்குறைய தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றை எல்லாம் உங்களிடத்திலே பேசியிருக்கிறார், நிறைய செய்திகளை பகிர்ந்திருக்கிறார். ஆக நான்காவது புத்தகமாக அதையும் எடுத்துக்கொள்ளலாம். மூன்று புத்தகங்கள் வெளியிட்டிருக்கிற தாய் தமிழ் பள்ளியை உள்ளபடியே பாராட்ட வேண்டும். அதான் உண்மை. தாய் தமிழ் பள்ளி என்றாலே ஒரு தாய்மை உணர்வோடு வருகிற படைப்புகளை கொண்டு வந்து மக்களுக்கு சொல்லுவது, குறிப்பாக பெற்றோருக்கு சொல்லுவது, ஆசிரியர்களை நிகழ்ச்சிக்கு கொண்டு வந்து சேர்த்துவது என்ற ஒரு நல்ல பண்போடு இந்த நிகழ்ச்சி அழகாக தொடங்கி இருக்கிற நிகழ்ச்சியை எல்லோரும் பருகி தீர்த்த அந்த கடைசி கோப்பையை, அந்த கோப்பையிலிருந்து ஏதேனும் ஒரு சொட்டு இருக்கிறதா என்று பார்த்து ஒரு சொட்டை நான் பருகிவிட்டு நாம் அவையை காலி செய்தால் நல்லதென்று கருதுகிறேன். எப்போதும் நான் பேசுவதற்கு முன்பு நான் என்ன குறிப்பு வைத்திருக்கிறேன் என்று எப்போதும் பார்ப்பதில்லை. முன்னாடி உட்கார்ந்திருக்கிற பார்வையாளர்கள் எந்த மனநிலையில் இருக்கிறார்கள் என்று குறிப்பெடுத்து விட்டுத்தான் நான் பேசத் தொடங்குவேன். நான் உங்களுடைய முகங்களை பார்க்கிறேன். ஏதேனும் ஒரு 5 நிமிடம் பேசலாமா? நத்தை கூடு பற்றி, அழகான கடிதம் பற்றி, 3 புத்தகங்களை பற்றி ஓரிரு வரிகள் பேசலாமா என்று உங்கள் முகத்தை பார்க்கிறேன். உங்கள் முகங்கள் சொல்கிறது, போங்கப்பா, என்னப்பா சொல்ல போறீங்க தொடர்ந்து என்று ஒரு சலிப்பான மனநிலைக்கு நீண்ட நேரம் பேச்சு கேட்டுக்கொண்டிருந்தால் ஒரு சலிப்பான மனநிலைக்கு நாம் வந்து விடுவோம் என்பது தாய் தமிழ் பள்ளியில் பணிபுரிகிற அக்காக்களுக்கு தெரியும். அதனால்தான் நாம் ஆட்டம் பாட்டம் இடைவேளை என்றெல்லாம் தொடர்ந்து கொண்டு போவது நாம் குழந்தைகளுக்கு சலிப்பில்லாமல் கொண்டு போய் சில விஷயங்களை சேர்த்த வேண்டும் என்பதுதான். நத்தைக்கூடு என்கிற இந்த இது நான் எழுதி வச்சிருந்தேன். நத்தை வீடு என்கிற ஒரு உலகத்தை எழுதி வைத்திருந்தேன். கோகிலா அம்மா இருக்காங்கன்னு நினைக்கிறேன், உட்கார்ந்துங்க. நத்தைக்கூடு என்பது சிறுவர் புத்தகத்துக்கு வைக்கிற மிகச் சரியான பெயர், ரொம்ப நல்ல பெயர், அது ஒரு அழகான குறியீடு. நத்தை வீடு என்பது நத்தைக்கான வீடு, இன்னொருவர் அதற்குள்ளே போக முடியாது. அப்படித்தான் அவர்களின் குழந்தைகளின் உலகம், குழந்தைகளின் உலகத்துக்குள் நுழைவது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல என்பதை உணர்ந்து தோழர் கனல் வைத்திருக்கிற தலைப்புக்கு நான் வாழ்த்துக்களை, பாராட்டுதலை முதலில் செய்து கொள்கிறேன். அதுபோல கோகிலாவுக்கும் நான் வாழ்த்து சொல்லுகிறேன். அப்படித்தான் ஒரு புத்தகத்தை பார்க்கிற போது நல்ல குறியீட்டு யுத்தியோடு அந்த புத்தகங்களுக்கு உண்டான எல்லா தலைப்புகளும் நாம் பார்க்கணும். அதெல்லாம் நிறைய பேசலாம்னு இருந்தேன், இப்ப எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன்.
ஒரு 5 நிமிடம் எனக்காக கொடுத்தால் உண்மையிலேயே இந்த புத்தகத்தை பற்றி ஒரு சின்ன விஷயம் சொல்லி நாம் முடிச்சுக்கலாம். கடந்த ஆண்டு வெளியான தமிழ் புத்தகங்கள் எப்போதுமே நாம் 1ஆம் தேதி ஜனவரிங்கிறது 1 தொடங்கி டிசம்பர் 28 முடிய வரைக்கும் தமிழிலே எத்தனை புத்தகங்கள் வெளியாகிறது என்று இந்து நாளிதழெல்லாம் கடைசியாக ஒரு பெரிய தொகுப்பு கொடுப்பார். அதில் எந்தெந்த புத்தகம் நல்ல புத்தகம் என்றெல்லாம் கொடுப்பார். அப்படி வெளியான புத்தகங்களில் கடந்த ஆண்டு வெளியான புத்தகங்களில் 43 விழுக்காட்டு புத்தகங்கள் சிறார் புத்தகங்கள். ஏதேனும் ஒரு வடிவில், பாடல் வடிவில், கதை வடிவில் சிறார்களுக்கு கொண்டு போய் இலக்கியத்தை சேர்க்க வேண்டும் என்கிற ஒரு காத்திரமான செயல்பாடு தோன்றி இருப்பதெல்லாம் பெருந்தொற்று காலத்துக்கு பிறகு சிறார் இலக்கியம் மீது ஒரு தனித்த பார்வை வந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த ஆண்டு அந்த வரிசையில் நான் தோழர் கனலின் புத்தகத்தையும் சேர்த்துக் கொள்கிறேன். இந்த புத்தகத்தில் உழைப்பை பற்றியெல்லாம் பேசுகிறார். சிறார் புத்தகங்களில் உழைப்பை பற்றி பேசக்கூடாது, சமூகம் குறித்து பேசக்கூடாது என்று இல்லாமல் சமூகத்தை பற்றியும் குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டும். அதுதான் பார்வை. குறிப்பாக உலகம் முழுக்க நாம் பெருந்தொற்று காலத்தில் இணைய வழியாக உலகம் முழுக்க சிறா இலக்கியம் மட்டும் வாழ்ந்தது. அன்றைக்கு மனிதனுக்கு உண்மையான தோழனாக இருந்தது புத்தகங்கள் மட்டுமே. 3 ஆண்டு காலம் புத்தகங்கள் இல்லாமல் போயிருந்தால் இந்த உலகம் இன்னும் நொடிந்து போயிருக்கும்.